2020ஆம் ஆண்டு இயக்குனர் மோகன்ஜி வந்து எழுதி இயக்கியிருந்த திரைப்படம் தான் திரௌபதி. ரசிகர்கள் மத்தியில இந்த படம் பெரிய அளவு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தற்பொழுது அந்த படத்துடைய இரண்டாவது பாகம் வெளியாக இருக்கிறதா அறிவிப்பு ஒண்ணு வெளியாகி இருக்கு. பழைய வண்ணாரப்பேட்டை அப்படின்ற படத்து மூலியமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் மோகன்ஜி. இவர் கிரவுட் ஃபண்ட் அப்படின்றது மூலியமா இயக்கி தயாரிச்சிருந்த திரைப்படம் தான் திரௌபதி. இந்த படத்துல ஹீரோவா ரிச்சர்ட் ரிஷியும் ஹீரோயினா ஷீலா ராஜ்குமாரும் நடிச்சிருந்தாங்க. அதோட இந்த படத்துல கருணாஸ், நிஷாந்த், KSG Venkatesh, Soundarya, Leena, Jeeva Ravi உள்ளிட்ட பல நட்சத்திரங்களும் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து 2013ஆம் ஆண்டு வடசென்னையில இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்துல நடந்த போலி திருமணங்களை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருந்துச்சு. குறிப்பா பொண்ணுங்களை ஏமாத்தக்கூடிய நாடக காதலை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருந்த இந்த திரைப்படம் விமர்சனம் ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதே நேரம் குறிப்பிட்ட சமூகத்தை இந்த திரைப்படம் தவறா சித்தரிக்குது அப்படின்றதாக சொல்லி ஒரு பக்கம் சில விமர்சனங்களும் வெளியாகிட்டு இருந்துச்சு. 50 லட்சம் ரூபா செலவுல எடுத்திருந்த இந்த திரைப்படத்துக்கு ஒரு தரப்பினர் மத்தியில பாசிட்டிவ் விமர்சனங்களையும் இன்னொரு தரப்பினர் மத்தியில நெகட்டிவ் விமர்சனங்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. முதல் நாள்லயே இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டுமே 14 கோடி ரூபாய் வசூலை பெற்று சாதனையும் படைச்சிருந்துச்சு. இதுக்கு அடுத்ததான் இந்த படத்தை தொடர்ந்து மோகன்ஜி தன்னோட அடுத்த படத்துக்காக மறுபடியுமே ரிச்சார்ட் ரிஷியோடவே இணைஞ்சிருந்தாரு. ருத்ர தாண்டவம் அப்படின்ற பேர்ல எடுக்கப்பட்டிருந்த அந்த படமும் சமூக பிரச்சனையவே தோலுரிச்சு காட்டுறதாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததா செல்வராகவனை வச்சு பாகாசுரன் அப்படின்ற படத்தை இயக்கியிருந்தாரு. 2022ஆம் ஆண்டு இவரோட நடிப்புல வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களையும் பெற்றிருந்துச்சு. அதுக்கடுத்ததான் 3 ஆண்டுகளுக்கு அப்புறமா தற்பொழுது மோகன்ஜி இயக்கி இருக்கக்கூடிய திரௌபதி 2 திரைப்படத்தோட அறிவிப்பு ஒண்ணு வெளியாகி இருக்கு. இது குறித்து போஸ்டரும் தற்பொழுது படக்குழு சைட்ல இருந்து வெளிவிட்டிருக்காங்க. இந்த படத்தோட போஸ்டர் வெளியாகி படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கு. அந்த போஸ்டர் மூலியமா 14வது செஞ்சுரியில நடக்கக்கூடிய விஷயங்களை கதைக்களத்தோடைய மையமா வச்சு இந்த படத்தை புதிய கண்ணோட்டத்திலையும் சரி கதைக்களத்திலையும் சரி இயக்குனர் மோகன்ஜி இயக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டரை பார்த்ததுக்கு அப்புறமா பல ரசிகர்களும் தங்களோட கருத்தை சோசியல் மீடியால பதிவு செஞ்சுட்டு வராங்க. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.